கள்ளக்குறிச்சி விவகாரம் திமுகவிற்கு மிகப்பெரிய அவப்பெயரை கொடுத்திருக்கு. திமுக எதிர்பார்க்காத பிரச்சனையாக கள்ளக்குறிச்சி பிரச்சனை உருவெடுத்திருக்கு. முக்கியமாக முதலமைச்சர் ஸ்டாலினை சுற்றி நான்கு பக்கமும் முக்கியமான ஒரு பிரச்சனை உருவாகியிருக்கு. கள்ளக்குறிச்சி அடுத்த கோமுகி ஆற்றங்கரை நந்தவனம் பகுதியில் கள்ளச்சாராயம் தொடர்ந்து விற்பனை செய்யப்பட்டு வந்திருக்கு. இந்த விவகாரம் தான் இத்தனை மரணங்களுக்கு காரணம். இதில் கள்ளக்குறிச்சி நகராட்சிக்கு உட்பட்ட கருணாபுரம் மாதவச்சேரி பகுதியில் விற்பனை செய்த பாக்கெட் சாராயத்தை சிலர் குடிச்சிருந்திருக்காங்க. இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தமிழகத்தையே உலுக்கியிருக்கு. உள்ளூர் போலீசாருக்கு தெரிந்தே கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்றிருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை 59ஆக உயர்ந்திருக்கு. கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுவங்கூரை சேர்ந்த 34 வயது இளைஞர் மரணம் அடைஞ்சிருக்காரு. விஷச்சாராய விவகாரத்தில் இதுவரை 12 பேரை கைது செஞ்சிருக்காங்க சிபிசிஐடி போலீசார். இன்று காலை தான் கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் சம்பவம் தொடர்பாக மேலும் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஐயாசாமி, தெய்வாரா ஆகியோரை கைது செய்தது சிபிசிஐடி போலீஸ். சிவகுமார், கதிரவன் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது மேலும் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பலி 59ஆக உயர்ந்த நிலையில் இதுவரை 14 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுபோக கல்வராயன் மலையில் சிறப்பு அதிரடிப்படையினர் இரண்டாவது நாளாக ஆய்வு செய்யப்பட்டு வர்றாங்க. கள்ளச்சாராய ஊழல்களை கண்டுபிடித்து அழிக்கக்கூடிய பணிகள் மும்முரமாக நடந்து வருது. சத்தியமங்கலம், பவானி உள்ள முகாம்கள்ல இருந்து கல்வராயன் மலைக்கு விரைந்திருக்காங்க. கள்ளச்சாராய மரணத்தினுடைய எண்ணிக்கை கூடுவது திமுக அரசுக்கு தீரா விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கு. இதனால அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது முதன்முறையாக கடும் கோபத்தில் இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். அப்போதைய முதல்வர் கலைஞர் காலத்தில் அவருடன் பணியாற்றி ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள் சிலர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட சில பல தகவல்களை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது நம்பிக்கையை வைத்து அவர்கள்ட்ட பொறுப்பை கொடுத்தீங்க, இப்போதாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்கிற ரீதியில் அந்த அட்வைஸ் வந்து நீளுது. கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக அனைத்தும் அறிந்தவராக மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு போலீஸ்காரர் இருக்கார். அவர் தான் முந்தைய எஸ்பியையும் கலெக்டரையும் தவறாக வழிநடத்தியிருக்காரு. ஆனால் அவரை தவிர பலர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அந்த போலீஸ்காரர் ஆளும் கட்சி பிரமுகர் ஒருவரோட சாதி ரீதியாக நெருக்கமானவர். அவரின் தலையீட்டின்படியே நடவடிக்கையில் பாரபட்சம் காட்டப்பட்டிருக்கு அப்படின்னும் ஸ்டாலின் கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. திமுக எதிர்பார்க்காத பிரச்சனையாக கள்ளக்குறிச்சி பிரச்சனை உருவெடுத்திருக்கு. முக்கியமாக முதல்வர் ஸ்டாலினை சுற்றி நான்கு பக்கமும் முக்கியமான ஒரு பிரச்சனை உருவாகியிருக்கு. 1, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை கெட்டியாக பிடிச்சிருக்காரு. நேற்று போராட்டம், இன்று ஆளுநருடன் சந்திப்பு அப்படின்னு மிக தீவிரமாக காய் நகர்த்தி வர்றார். 2, பாஜக ஆளுநர் தரப்பை சந்தித்து ஆட்சிக்கு நெருக்கடி கொடுத்து வருது. இது தேசிய பிரச்சனையாக வெடிக்கும் வாய்ப்புகள் கூட இருக்குது. இதில் சிபிஐ விசாரணை என்ற கோணம் வந்து பரபரப்பை கிளப்பியிருக்கு. 3, விஜய் திடீர்னு செய்யக்கூடிய தீவிர அரசியல் திமுகவிற்கு ப்ரெஷராக மாறியிருக்கு. 4, கடைசியாக கட்சிக்கு உள்ளேயே தலைமை பேச்சை கேட்காதவர்கள், ஆட்சியில் உத்தரவை மதிக்காத அதிகாரிகள், நிர்வாகிகள் ஆகியோரும் ஸ்டாலின் அவர்களுக்கு சிக்கலாக மாறியிருக்காங்க. இப்போ இவ்வளோ சிக்கல்களையும் எப்படி திமுக சமாளிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா கள்ளக்குறிச்சி விவகாரம் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும்னு சொல்லி இவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ உருவெடுத்திருக்கு.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இது குறித்து? திமுக எப்படி இந்த பிரச்சனையை சமாளித்து மீண்டு வருவாங்க இதுலேருந்து நீங்கள் நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய தொடர் வீடியோஸ் அப்டேட்ஸை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.